ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த 6 நாடுகளின் தூதுவர்கள் இன்று கொழும்பு தேவட்டகக பள்ளிவாசலுக்கு சென்று சிறுபான்மை மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர்.
கடந்த சில தினங்களாக நாட்டில் சிறுபான்மையின மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக இன்று மாலை இந்த சந்திப்பு நடைபெற்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த 6 நாடுகளின் தூதுவர்களும் ராஜதந்திரிகள் பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். நாட்டின் தற்போதைய நிலைமை தொடர்பில் அவர்கள் இதன்போது கேட்டறிந்து கொண்டனர்.
சரித்திரத்தில் முத தரக்கா இவ்வளோ நாடுகள் ஒன்று வந்து ஒரு சமுதாயத்துக்காக வேண்டி குரல் கொடுக்க வந்ததை நினைச்சு நாங்கள் உண்மையிலே சந்தோஷப்படுறோம். அந்த எம்பாசிடர்ஸ்மாருக்கு நாங்கள் சொன்னது என்ன, இந்த நாட்டில் நடந்து கொண்டு வர பிரச்சனை சிங்கள தமிழ் முஸ்லீம் மக்கள் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து கொள்ள இல்லாம தான் இந்த பிரச்சனை வருது. போன அரசாங்கம் எப்படி இந்த நாட்டிலேருந்து வெளியேற்றப்பட்டுச்சு, இப்போ போன அரசாங்கத்தை தோற்கடிக்கப்பட்டுச்சு, ஏன் இதே பிரச்சனை தான். அதனால அதே ஆட்கள் இந்த அரசாங்கத்தையும் அதே மாதிரி காரணத்தை கொண்டு தான் அதை தோற்கடிக்கணுன்றதுக்கு தான் இந்த வேலை திட்டமோ தெரியான்றதை நாங்கள் நேற்று ஜனாதிபதி கூறினோம்.